பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அப்படின்னு ரெண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏற்பாடு அப்படின்னு சொல்றது என்னன்னு சொன்னா டெஸ்டமெண்ட் அல்லனா உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த பழைய ஏற்பாடுல எத்தனை புஸ்தகங்கள் இருக்கிறது? 39 புஸ்தகங்கள் இருக்கிறது. புதிய ஏற்பாடுல 27 புஸ்தகங்கள், மொத்தம் 66. இப்போ பழைய ஏற்பாடு எப்படியெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. நியாயப்பிரமாணங்கள், வரலாறு, செய்யுள், பெரிய தீர்க்கதரிசிகள், இன்னும் சிறிய தீர்க்கதரிசிகள் இப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பழைய ஏற்பாடுல இந்த 4 பிரிவுகளை வந்து இந்த நியாயப்பிரமாணம் அப்படின்னு சொல்றதை வந்து என்ன சொல்லுவோம்னா பஞ்சாகமங்கள்னு அதுக்கு சொல்லுவோம். அதாவது பஞ்சாகமங்கள்னா ஆதியாகமம், யாத்ராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் அப்படின்னு. அடுத்தது சரித்திர புஸ்தகங்கள் என்னெல்லாம்னா யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள், 1 நாளாகமம், 2 நாளாகமம், எஸ்ரா, நெகேமியா மற்றும் எஸ்தர். அடுத்தது கவிதை புஸ்தகங்கள் இல்லைன்னா செய்யுள் புஸ்தகங்கள் என்னன்னா யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு. தீர்க்க தரிசனங்களை வந்து ரெண்டாக பிரித்திருக்காங்க. அப்படின்னா பெரிய தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் 5, சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் 12. இதுல வந்து பெரிய தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் என்னன்னா ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல் மற்றும் தானியேல். அடுத்தது சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் என்னெல்லாம்னா ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகுக், செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. அடுத்தது புதிய ஏற்பாடு எவ்வாறாக பிரிக்கப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா சுவிசேஷங்கள், வரலாறு, பவுலின் நிருபங்கள், பொதுவான நிருபங்கள் மற்றும் தீர்க்க தரிசனம். இதுல சுவிசேஷங்கள் என்னெல்லாம்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். அடுத்தது வரலாறு புஸ்தகம். ஒரே ஒரு வரலாறு புஸ்தகம் தான் புதிய ஏற்பாட்டுல உண்டு, அதான் அப்போஸ்தலருடைய நடபடிகள். இதுல எந்த வரலாறு சொல்லப்பட்டிருக்குன்னா சபையின் சரித்திரம் அல்லது வரலாறு. அடுத்தது நிருபங்கள். நிருபங்கள் வந்து 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. என்னெல்லாம்னா பவுலின் நிருபங்கள், பொதுவான நிருபங்கள். பவுலின் நிருபங்கள் 13, பொதுவான நிருபங்கள் வந்து 8. இந்த பவுலின் நிருபங்கள் என்னெல்லாம்னா ரோமர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசியர், 1 தெசலோனிக்கேயர், 2 தெசலோனிக்கேயர், 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து, பிலேமோன். இந்த பவுலின் நிருபங்களையும் ரெண்டாக பிரித்திருக்கு. அதாவது பவுல் சபைகளுக்கு அல்லது பட்டணங்களுக்கு எழுதினது மற்றும் தனிப்பட்ட நபர்களுக்கு எழுதினது. சபைக்கு அல்லது பட்டணங்களுக்கு எழுதப்பட்ட நிருபங்கள் என்னெல்லாம்னா ரோமர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசியர், 1 தெசலோனிக்கேயர் மற்றும் 2 தெசலோனிக்கேயர். தனிப்பட்ட நபர்களுக்கு எழுதின நிருபங்கள் எதெல்லாம்னா 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து மற்றும் பிலேமோன்.
கடைசியாக நம்ம வந்து தீர்க்க தரிசன புஸ்தகமாகிய வெளிப்படுத்தின விசேஷத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். அதாவது அதுதான் ஒரே ஒரு தீர்க்க தரிசன புஸ்தகம் புதிய ஏற்பாட்டுல. இதை எழுதுனது யாருன்னா யோவான். இவர் யாரு? இயேசுவின் 12 அப்போஸ்தலர்கள் அல்லனா சீஷர்கள்ல ஒரு ஆள். இயேசுவுக்கு எத்தனை சீஷர்கள் இருந்தாங்கன்னா 12 சீஷர்கள். யாரெல்லாம்? சீமோன் பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான், பிலிப்பு, பர்த்தலோமேயு, தோமா, மத்தேயு, அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு, ததேயு என்னும் மறுநாமமுள்ள லெபேயு, இவனுக்கு இன்னொரு யூதா என்கிறதான பெயரும் உண்டு, கானானியனாகிய சீமோன் மற்றும் அவரை காட்டி கொடுத்ததான அந்த யூதாஸ் காரியோத்து. இந்த யூதாஸ் காரியோத்து மரித்து போனதுனால அவனுக்கு பதிலாக இன்னொரு சீஷனை தெரிந்தெடுத்தார்கள். அவனுடைய பெயர் தான் மத்தியா. இப்போ இந்த ஒவ்வொரு சீஷர்களும் அதுக்கு பிறகு இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு இவங்க வந்து எவ்வளவோ பாடுபட்டாங்க இந்த உலகத்துல. சொல்ல போனா அதுக்கு பிறகு அவங்க வந்து கொஞ்சம் கூட சந்தோஷமா இருந்து எதையும் அனுபவிக்கல இந்த உலகத்தை. அவங்க எல்லாருமே பாடுபட்டு மரித்தார்கள். இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் எப்படி மரித்து போனாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது இந்த மத்தேயு எப்படி மரித்தார்னா ஈட்டினால குத்தப்பட்டு மரித்தாரு. எந்த தேசத்துல? எத்தியோப்பியாவுல. இந்த யாக்கோபு, அதாவது அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு, இவர் வந்து ஒரு பெரிய மதிலிலிருந்து தள்ளிவிடப்பட்டு இறந்து போனார். அடுத்தது யூதா, இவர் வந்து சிலுவையில அறையப்பட்டார் பெர்சியா தேசத்துல. மத்தியா எப்படி கொல்லப்பட்டாரு? கல்லறிந்து கொல்லப்பட்டார். இந்த பிலிப்பு இரும்பு கொக்கிகள்ல தலைகீழாக தொங்க விடப்பட்டு அவ்வாறாக ரத்த சாட்சியாக மரித்தார். அடுத்தது பேதுரு, இவர் என்ன பண்ணாரு? தலைகீழான சிலுவையில தன்னை அறையணும்னு சொன்னதுனால அவரை வந்து தலைகீழாக சிலுவையில வந்து அறைந்தாங்க. தோமா நமக்கு தெரியும், நம்முடைய இந்தியாவுல ஈட்டியினால குத்தப்பட்டு அவர் மரித்து போனார். இந்த செபதேயுவின் குமாரனாகிய இந்த யாக்கோபு பலஸ்தீனா தேசத்துல சிரச்சேதம் பண்ணப்பட்டார். மற்றும் இவர் வந்து வாளாலையும் இவரை அறுத்து கொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கானானியனாகிய இந்த சீமோன் வந்து பெர்சியா தேசத்துல சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார். அந்திரேயா எக்ஸ் வடிவ சிலுவையில கிரீஸ் நாட்டுல அவர் இறந்து போனார். இந்த பர்த்தலோமேயு ஏசியா மைனர்ல சாட்டையினால அடித்து அவர் கொல்லப்பட்டார். இவ்வாறாக இவ்வளவு பேரும் இப்படி ரத்த சாட்சிகளாக மரித்தார்கள். இப்ப கடைசியில தப்பி இருக்கிறது ஒரே ஒரு ஆள் தான். அவர் யாரு? யோவான். அவர் தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதினார். அவர் எப்படி எழுதினார்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன பண்ணுனாங்கன்னா பத்மு தீவுல நாடு கடத்தினாங்க. எப்போன்னா அவர் எபேசு பட்டணத்துல ஊழியம் செய்து கொண்டிருந்த போது.
இந்த பத்மு தீவு எபேசு பட்டணத்திலிருந்து 60 மைல் தொலைவுல இருந்தது. இங்க வந்து நிறைய குற்றம் செய்தவங்களை வந்து நாடு கடத்தினாங்க. அதே மாதிரிதான் இந்த யோவான் அப்போஸ்தலனையும் நாடு கடத்தினாங்க. அதுக்கு முன்னாடி இவரை வந்து ஒரு பெரிய எண்ணெய் சட்டிக்குள்ளால வந்து போட்டாங்களாம், கொதிக்கிற எண்ணெய் சட்டியில. அதுல போட்டதுக்கு அப்புறம் கூட இவரு சாகல. அதனால இவர் என்ன பண்ணுனாங்கன்னா நாடு கடத்தினாங்க. அங்க இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, அங்க இருக்கிற மற்ற கைதிகளோடு சேர்ந்து இவர் கல் உடைக்கிறதான அந்த பணியை செய்து வந்தார். அப்போதுதான் ஆண்டவர் இவருக்கு தரிசனமாகி கடைசி காலத்துல சம்பவிக்க போகிறதான விஷயங்களை குறித்து அவரிடத்துல தெளிவாக சொன்னார். அது மட்டும் இல்ல, சபைகளின் நிலவரங்களையும் சொன்னார். ஒவ்வொன்றும் ஒரு எச்சரிப்பாகவும் நியாய தீர்ப்பாகவும் எழுதப்பட்டிருக்கிறது இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல.